ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் இப்போ நம்ம பார்த்துன்னு இருக்கிறது ஒரு அஸ்ஸாமில் ஒரு மிகப்பெரிய ஒரு டீ ஃபேக்ட்ரி. அங்கே இருக்கிற ஒரு தமிழ் அன்பர், தமிழ்நாட்டை சேர்ந்தவர், ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கார். அவருக்கு ரிட்டையர்மெண்ட்டு, ஊருக்கு வரணும்னு பார்க்குறார். ஆனால் முதலாளி கொஞ்ச நாள் இறப்பா, உனக்கு என்ன வேணான்னு கேட்டு போட்டு தரேன் அப்படிங்கிறார். கூட இருக்கிற ஸ்டாஃப் எல்லாம் சொல்கிறா, நீங்கள் இருக்க வேண்டியதானே சார், உங்களுக்கு எல்லாமே கிடைக்குமே அப்படிங்கிறா. இல்லைப்பா போருப்பா, பணம் சம்பாதிச்சது போதும், இனிமே ஒரு ஆத்ம திருப்திக்காக, ஆத்ம திருப்தி, பணங்கிறது புறத்தேவைகள், புறத்தேவைகள். ஒரு சாமான் வாங்கணும், ஒரு பொருள் வாங்கணும்னா அதுக்கு பணம் வேணும். ஆத்ம திருப்தி அப்படிங்கிறது இந்த மனசு இருக்குது பற்றியில, இந்த மனசு சந்தோஷமாக இருக்கணும். இந்த மனசு சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்து நான் வணங்குகிற குருநாதர் mahaperiyava அவருடைய காலடியிலே இருக்கணும்னு பார்க்குறேன். அவருக்கு அங்கேருந்து நான் கைங்கரியம் செய்யணும், என்னால் ஆன உதவிகளை செய்யணும் அந்த மடத்துக்கு அப்படின்னு நான் நினச்சின்னு இருக்கேன். அதனால தான் இப்போ நான் கிளம்புறேன். நேராக காஞ்சிபுரம் தான், நான் செட்டிலாக போகிறது காஞ்சிபுரம் தான் அப்படிங்கிறேன். சரி, நல்ல விஷயம் சார் அப்படின்னு கூட இருக்கிறவாள்லாம் அவருக்கு ஒரு வாழ்த்து சொல்கிறேன். இன்றைக்கி ஒரு பெரிய சவால் இது. இந்த ரிட்டையர்மெண்ட் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு பல அரசாங்க அரசாங்கத்திலேயே நீங்கள் ஒரு பெரிய போஸ்டில் இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட சர்வீஸ் தேவை.
ஏன்னா புதுசாக வரவாள்லாம் அந்த அளவுக்கு ஒரு பயிற்சியோடு இருப்பாளா, அந்த அளவுக்கு விசுவாசமாக இருப்பாளா, உண்மையாக இருப்பாளா, அதெல்லாம் ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். அதனால் என்ன பண்ணுவா, ஒரு நல்ல சர்வீஸ் போட்ட ஒருத்தர் அவ்வளோ சுலபத்தில் அது தனியாராகட்டும் அரசாங்கமாகட்டும் இழக்க விரும்ப மாட்டார்கள். இதானே உங்களுக்கு நான் எக்ஸ்டென்ஷன் தரேன், இத்தனை வருஷம் தரேன், இவ்வளோ சம்பளம் தரேன், இவ்வளோ தரேன், இன்னும் சலுகைகள் தரேன் அப்படி சொல்கிறவ தான் அதிகம். இதில் பணத்தை பார்த்து ஒருத்தர் மயங்குறார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சரி, நான் நீங்கள் கொடுக்குற எக்ஸ்டென்ஷன் அந்த லெட்டர் நான் வாங்கிக்கிறேன் சார், நான் வேலை செய்கிறேன் அப்படின்றவா. இன்னும் சில பேர் இருக்கா, ரொம்ப கம்மியான பர்சன்டேஜ் அங்கே தான். இல்லை சார் போகிறோம் சார், போகிறோம் சார், பணம் போகிறோம் போகிறோம், எனக்கு என் என்னோடய தேவைக்கு நான் பணம் வச்சுருக்கேன் சார். எனக்கு ஏதான ஒரு தேவை, ஒரு ஊருக்கு போகணும், ஒரு மெடிக்கல் ஃபெசிலிட்டிக்கு எதான வேணால் என்கிட்ட பணம் இருக்குது சார், நான் நிம்மதியாக கொஞ்ச நாள் கிருஷ்ணாராமா கோவிந்தான்னு இருக்கான்னு இருக்கேன், ராமராமான்னு எங்கேயானு முடிஞ்ச கோவில்களுக்கு போகலான்னு பார்க்குறேன், இந்த ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறவாளும் உண்டு. இது பெரிய சவால். இது அந்த ரிட்டையர்மெண்ட் சமயத்தில் நமக்கு பணத்தேவை இருக்குன்னு வச்சுக்கோங்க, பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், நம்மக்கிட்ட சேவிங்ஸ் இல்லை அப்படின்னா அந்த ரிட்டையர்மெண்ட் அந்த எக்ஸ்டென்ஷன் முதலாளி கொடுக்குறாரோ இல்லையோ, சம்மந்தப்பட்டவரை எதிர்பார்ப்பா, எனக்கு ஒரு ரெண்டு வருஷம் எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறேல அப்படின்னு கேட்குறவாளும் இருக்கா. இது வந்து எப்படின்னா ஒவ்வொருத்தருடைய மனநிலை, ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் இதெல்லாம் பொறுத்தது. அது தனி கேட்டகரி. இப்போ இவரை பாருங்க, நம்மளோட ஆசாமி அவர் போகிறோங்கிறார், பணம் போகிறோம், நான் வந்து குடும்பத்துக்காக இருக்கணும், mahaperiyava காலடியில் இருக்கணும், மகாபெரிவாளுக்கு அங்கே ஏதான சேவை பண்ணணும் அப்படின்னு இருக்க போகிறேன் அப்படிங்கிற. ஓகே, என்ன பண்ணிட்டார்? ஓகே, முதலாளியும் அவருக்கு ஒரு கை குலுக்கிட்டு வாழ்த்து சொல்லிட்டார். சரி பரவாயில்ல சார், உங்கள் முடிவுப்படியே நீங்கள் செயல்படுங்கோ அப்படின்னுட்டார். இவர் என்ன பண்ணுறார், இன்னொரு நாலஞ்சு நாள் அவரோட சர்வீஸ் முடிய போகிறது. ஒரு நாலஞ்சு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுறார், ஃபேமிலியை பேக் பண்ணி அனுப்பிச்சிடுறார். எங்கே? காஞ்சிபுரத்துக்கு. ஃபேமிலியை எல்லாரையும் அனுப்பிச்சிட்டு, திங்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டு எல்லாம் அனுப்பிச்சிட்டு இவர் மட்டும் கம்பெனியில் இருக்கார். ஏன் இவர் மட்டும் இருக்கார்? சில ஒர்க்கெல்லாம் முடிக்கணும். ஒரு கம்பெனிலேருந்து நம்ம ரிலீவ் ஆகிறோன்னா அவ்வளோ சீக்கிரம் ஆக முடியாது. இந்த கம்பெனியில் நம்ம என்ன பொறுப்பு எடுத்துட்டோமோ அந்த பொறுப்பு எல்லா வேலையும் முடிச்சிருக்கணும். இது அப்படியே யார்கிட்டையாவது நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கணும். புதுசாக இந்த பொறுப்பை எடுத்துக்கிறவருக்கு நம்ம போதிய பயிற்சி கொடுக்கணும். நிறைய இருக்குது. அத்தனை சொல்லாமல் வெளியில் வந்துட முடியாது, வந்துடவும் கூடாது, வந்துடவும் கூடாது. அது அதெல்லாம் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம எடுத்துக்கணும். ஸோ என்ன பண்ணுறார் இவர், குடும்பத்தை அனுப்பிச்சிட்டார், ஊருக்கு போயாச்சு. இவர் ஒரு பெரிய பொசிஷனில் இருந்ததுனால இவருக்கு வேலையாட்கள் கம்பெனி கொடுத்துருந்தார்.
வேலையாட்கள்லாம். இவர் கடைக்கு போய் சாமான் வாங்கிட்டு வரணுமா ஒருத்தர் உண்டு, இவருக்கு டிரைவராக ஒருத்தர் உண்டு. அதுபோல் எல்லாம் கம்பெனியே கொடுத்துருந்தது. இவர் என்ன பண்ணார், இன்னும் ரெண்டு மூணு நாள் தானே இருக்குது அப்படின்னு இந்த வேலையாட்கள்லாம் அனுப்பிச்சிட்டார். போகிறோம்ப்பா, நீங்கள் எனக்கு சர்வீஸ் பண்ணது போகிறோம், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு அவெல்லாம் ஹானர் பண்ணி அவெல்லாம் அனுப்பிச்சிட்டார். கூட ஒரே ஒரு பர்சனல் வேலையாள் ஒருத்தர் வச்சுட்டு இருப்பார். இவர் எங்கே போனாலும் கூட வருவார். இந்த ஃப்ளாஸ்கில் காஃபி வாங்கி தர்றது, வெந்நீர் வாங்கி தர்றது, அவர் தனிப்பட்ட முறையில் சொல்லக்கூடிய செயல்களை செய்கிறது, இதுக்குன்னு ஒருத்தர் உண்டு, அவரும் வச்சுருந்தார். அந்த அன்பரையும் இப்போ நாளைக்கு ராத்திரி இவர் கிளம்புறாருன்னு வச்சுக்கோ, எல்லாம் முடிஞ்சு உத்தியோகம் முடிஞ்சு ஒரு பிரியா விடை பெற்று அஸ்ஸாமிலேருந்து சென்னைக்கு ரயிலில் வரப்போகிறார் அப்படின்னா, மொதல் நாள் இன்னைக்கு அந்த சிப்பந்தியும் பகலில் அனுப்பிச்சிட்டார். தன்னோட தனிப்பட்ட உதவியாளர் அவரையும் அனுப்பிச்சிட்டார். இவர் மட்டும்தான். என்ன நினைக்கிறார், வீட்டில் இருக்கார், வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு, சாயங்காலம் வந்தாச்சு, இன்னும் ஒரே நாள், நாளைக்கு கிளம்ப போகிறோம், இந்த அஸ்ஸாமை விட்டு கிளம்ப போகிறோம். இவ்வளவு நாள் இந்த பூமியில் நம்ம வேலை பார்த்தோம், மகாபெரிவாரோட அனுகிரகம், நம்ம எல்லா வேலையும் நல்லா செஞ்சோம், முதலாளிக்கு விசுவாசமாக இருந்தோம் அப்படிங்கிற சந்தோஷம் அவருக்கு. அன்றைக்கி ராத்திரி சாப்பிட்டுட்டு படுக்கிற சாப்பிட்டுட்டு படுக்கிற அவர் படுக்கும்போது எப்போவுமே கூட வேலையாள் இருப்பார். டுவெண்ட்டி ஃபோர் வருஷம் ஒரு வேலையால் அவர் கூடவே இருப்பார்னு சொன்னேன். அந்த வேலைக்காரரையும் அனுப்பிச்சிட்டார். அன்றைக்கி மத்தியானம் அனுப்பிச்சிட்டார். போகிறோம்ப்பா, ரொம்ப சந்தோஷம்ப்பான்னு அனுப்பிச்சிட்டார். இவர் மட்டும் இருக்கார் வீட்டில். ராத்திரி படுத்துட்டு இருக்கார். நடு ராத்திரி நடு ராத்திரி அந்த நடு ராத்திரி அசந்து படுத்துருக்கிற போது ஒரு அசந்தர்ப்பம் அவருக்கு ஏற்படுகிறது. என்ன அசந்தர்ப்பம்? நாளை நிகழ்வில் இதன் தொடர்ச்சியை காணலாம். நன்றி, வணக்கம்.